ஆனால் இவர் இது பண்ணதுக்கப்புறமா அந்த கோயிலை காணா, இந்த கோயிலை காணா, இந்த சிலையை திருடிட்டாங்கன்னு சொல்லி உணர்வுபூர்வமாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா யோகியம் இங்கே வந்து கிடைக்கிறது கஷ்டம். யோகியனா அயோக்கியம் மாதிரி சித்தரிச்சை பண்ணிங்கன்னா உங்களெல்லாம் என்னத்தை சொல்கிறது? ரோடுகளில், தெருவில் மக்கள் நடமாடுற இடத்துல கார் பந்தயம் வைக்கிறவங்க உலகத்திலே நீங்கள் ஒருத்தங்க தான். கார் பந்தயத்துக்குன்னு மைதானம் தனியாக இருக்குது, உலகெங்கும் கார் பந்தயம் அங்கு தான் நடைபெறும். ஆனால் மக்கள் நடமாடும் ரோட்டை நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு முக்கியமான ஆள் ரெக்கமெண்டேஷன் சொல்லிட்டாங்கிறதுக்காக udhayanidhi அடம் பிடித்து இதை நடத்துகிறார். பாஜகவோட கூட்டணியும் வச்சுக்கிட்டு அவங்க அரசாங்கம் நடத்துகிற நீட் தேர்வையே ரத்து செய்யணும்னா அப்போ திமுகவோட போய் அலைன்ஸ் வைங்க. அதனால் எல்லா அவங்களுக்கும் சொல்கிறேன், stalin சொல்கிறாரு முரசொலிக்கு ஆதரவு கொடுங்க, தயவு செய்து மனசாட்சி உள்ளவன், மனித அபிமானம் உள்ளவன், அது பஞ்சமி நிலத்தில் உருவானது. ரெண்டாவது ஊழல் பணத்தில் அந்த கட்டடம் உருவானது. மனசாட்சி இருக்கும் யாராக இருந்தாலும், திமுகவினராக இருந்தாலும் சொல்கிறேன், முரசொலியை மட்டும் படிக்காதீர்கள். வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் சிறப்பு அரசியல் ஆடுகளம். காரணம், இன்று ஞாயிற்றுக்கிழமையும் அரசியல் ஆடுகளம் சம்பந்தப்பட்ட வீடியோ ஒளிபரப்பப்படுகிறது உங்களுக்காக. இன்றைய முக்கிய செய்திகள் என்ன அலசல் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் செய்தி பொன்மாணிக்கவேலு அவர்கள் பற்றிய செய்தி. சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேலு, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க அவரை பற்றி. அவரை வந்து சிபிஐ, அவர் வீட்டில் போய் சிபிஐ சோதனை போட்டிருக்கான். ஆராசா வீட்டில் ஒழுங்காக சோதனை பண்ணல, கனிமொழி வீட்டில் ஒழுங்காக சோதனை பண்ணல, காரி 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 துப்புறான் அந்த இவன் ஜட்ஜு சைனி, இவன் ஒழுங்காகவே கேஸை விசாரிக்கலைன்னு காரி காரி துப்புறான். எல்லாத்தையும் தொடச்சி போட்டு சிபிஐ இங்கே வந்துட்டு ஒரு கடத்தல், சிலை கடத்தலுக்கு பாவம் எவ்வளவோ வந்து செஞ்சிருக்காரு அந்த மனுஷன். அவரை போய் வீட்டில் போய் ரைடு அடிக்கிறான். என்ன நினைப்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க? உங்களுக்கு குற்றவாளி மாதிரி நினைக்க மாட்டாங்க. யார் வீட்டில் போய் ரைடு அடிக்கிறீங்க? நிறைய பேர் நான் லிஸ்ட்டு தரேன், ஆஃபீஸருங்க லிஸ்ட்டு, அங்கே போய் அடிங்க. உங்கள் சிபிஐயில் இருக்கிற ஆளுங்க லிஸ்ட்டே கொடுக்குறேன், அங்கே போய் அடிங்க. யாரை போயிட்டு ஒழுங்காக இருந்த ஒரு அதிகாரியெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி அவமானப்படுத்துனீங்கன்னா, ஸோ இந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க போய் விசாரணை பண்ணுறதுக்காக வீட்டிலெல்லாம் போய் சோதனை பண்ணுறாங்க. இந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு எல்லாம் புரிஞ்சுக்கங்க. காவல்துறையில் டம்மி போஸ்ட், யாரையாச்சும் பிடிக்கலன்னு வைங்க அரசியல்வாதிகளுக்கு தூக்கி எங்கே போடுவாங்க தெரியுமா? சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் தான் போடுவாங்க. அங்கே வேலையே இருக்காது, அங்கே ஒன்றும் இதாக இருக்காது, ஒன்றுமே சம்பாத்தியமும் இருக்காது, வேலையும் இருக்காது. போலீஸ் ஆஃபீஸருங்க என்ன சார் இருக்குன்னு யாரை என்ன இதில் போய் போடுறீங்களே, யாரை போய் போடுவான்? கடைசி காலத்தில் உடம்பு சரியில்லாதவன், கிட்னி பிரச்சனை இருக்கிறவன், ஹார்ட்டு பிரச்சனை இருக்கிறவன், நடக்க முடியாது, ப்ரெஷர் அதிகம், சுகர் அதிகம், அவன்லாம் கேட்டு வாங்கி சார் அங்கே போனால் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வாங்குகிற ஒரு இதுதான் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு. காவல்துறையில் அது ஒரு டம்மி போஸ்ட். அதில் போய் போட்டாங்க. இவரை ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது தான் போட்டாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவரோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. இவரை பொண்ணு பொண்ணுன்னு தான் கூப்பிடுவாங்க, சசிகலாவும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி. அப்படிப்பட்டவங்க திடீர்னு சில அதிகாரிகள் போய் வத்தி வச்சாங்கன்னு ஒன்று ஜெயலலிதா மேடமே தப்பாக ஒரு இதை எடுத்து இவரை தூக்கி சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் போட்டார். அந்த டைமில் நான் அவரை சந்திக்கும் போது என்கிட்ட சொன்னார், நான் போய் திருப்பி ஜெயலலிதா அவர்கள்ட்ட என்னையே அங்கே போட்டீங்கன்னு நிற்க மாட்டேன், என்னை ஒரு டம்மி போஸ்ட்டில் போட்டீங்களேன்னு ஒன்று அவங்ககிட்ட போய் கெஞ்ச மாட்டேன், இந்த விதிலேயே என்னுடைய பணி என்ன இருக்கோ அதை நான் ஒழுங்காக செய்வேன் அப்படின்னு சொல்லி சிலை கடத்தல் தடுப்பு பிரிவை வேகமாக்குனார். அங்கே இருக்கிறவன்லாம் இன்ஸ்பெக்டரு டிஎஸ்பிலாம் ஐயோ உடம்பு சரியில்லை, இதெல்லாம் இதாக இருக்குது, ப்ரெஷர் அதிகம் இருக்குன்னு தான் இங்கே வந்தால் இவர் வந்துக்கிட்டு இவ்வளோ போட்டு வேலை வாங்குறாருன்னு சொல்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. சிலை கடத்தல் தடுப்பு பிரிவை மிகவும் சுறுசுறுப்பாக்கினார் அவர் தான். அதில் மாற்று கருத்து இல்லை, கண்ணால் பார்த்தவர். அடுத்து என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு கோயிலுக்காக போவேன். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் ஐயருங்களை கூப்பிடுவேன். கூப்பிட்ட உடனே கேட்பேன். ஒரு குக்கிராமத்தில் ஒரு கோயிலுக்கு போனேன். போகும்போது ஐயரை கூப்பிட்டு கேட்டேன், என்னப்பா பொன்மாணிக்கவேல் வந்தாரா? ஆமாம் சார். அது ஒரு குக்கிராமம், அங்கேயும் போயிருக்காரு. என்ன கேட்டாருமா? சிலை ஏதாச்சும் கடத்தி வச்சுருக்கியா, இல்லை கடத்தணும்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டார். அப்படி நீ என்ன சொன்னேன்னு தெரியாது சார்னு சொன்னேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த சொன்னேன். உடனே நடவடிக்கை எடுப்பார். இப்படி ஒவ்வொருத்தங்கிட்டையா ஒரு கோயிலாக போய் போய் போகாத கோயில் கிடையாது, எல்லாட்டையும் கேட்டு கேட்டு ஏன் அவன் கடத்தினான், ஏன் அவன் இது பண்ணான்னு பிடிச்சார். நம்ம கபாலீஸ்வரர் கோயில் சென்னை, அங்கே ஈஸ்வரன் கோயில். அவர் ஒரு ஈஸ்வரன் பக்தர் பாவம். அந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட கேட்டிருக்காரு, ஏதாச்சும் சிலை யாரும் திருடினாங்களா, நீ திருடுனையா? அப்போ அந்த ஐயர் என்ன சொல்லிட்டாரு, சார் கும்பாபிஷேகம் நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு மயில் சிலை இருந்தது சார், கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே பார்க்குற மயில் சிலை காணான்ட்டு டிப் கொடுத்தார். உடனே இவர் பிடிச்சி மயில் சிலை எங்கே, மயில் சிலை எங்கேன்னு பேசுனா, கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இந்த சிலைகள் எல்லாம் ஒரு கோடீஸ்வரர் அவர் வீட்டில் வந்து இருக்குது. அந்த கோடீஸ்வரர் நல்ல மனுஷன்தான், அவர் வீட்டில் வச்சுருந்தாருன்னு செய்தி வந்தது.
செய்தி வந்தோடனே அவர் ஏன் வீட்டில் வச்சுருந்தாருன்னா கும்பாபிஷேகத்துக்காக வச்சுருந்தார். மயில் சிலை அங்கே போச்சா? மயில் சிலை அங்கே போச்சு. திரும்பி வந்தபோது மயில் சிலை காணோம். அப்போ மயில் சிலை எங்கே போச்சு? நீங்கள்லாம் வீட்டில் சிலையை, கோயிலில் இருக்கிற சிலையை வீட்டில் வச்சாலே அஃபென்ஸ், அது அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு படித்த கோடீஸ்வரர், மிகப்பெரிய கோடீஸ்வரர் என்னாச்சு, ஏன் அப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி இவருக்கு இதாச்சு. விசாரணையெல்லாம் முடித்தார். முடித்தவுடன் கோடீஸ்வரரிடம் பேசினார். உங்களை விசாரிக்க வேண்டும். அவர் கேட்டார், நான் யார் தெரியுமான்னு. தெரியும். என்னையே விசாரிக்க போகிறீங்களா? ஆமாம். விசாரணைலாம் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னா உங்களை நான் கைது செய்ய வேண்டியது வரும். அரண்டு போயிட்டார் கோடீஸ்வரர். அவர் போய் நேராக ஹைகோர்ட்டில் முன்ஜாமீன் போட்டார். ஜட்ஜு கேட்டார், எதுக்கு முன்ஜாமீன் கேட்கிறேன்? பொன்மாணிக்கவேலை நான் கைது செய்யணுங்கிறார், நான் கோயிலுக்காக எவ்வளவோ செய்தேன். ஜட்ஜுக்கு அங்கேயே கேட்டார், ஏன் அவரை கைது பண்ண போகிறீங்க? கபாலீஸ்வரர் கோயில் வைத்திருந்த மயில் சிலை காணல, கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அவர் வீட்டில் இருக்குன்னு செய்தி வந்தது, அதனால தான் அவர்கிட்ட கேள்வி கேட்டால் பதில் சொல்லலை, அதனால தான் கைது செய்யணும் அப்படின்னு ஒன்று கோடீஸ்வரர் நடுங்கி எடப்பாடி பழனிசாமி தான் இப்போ முதலமைச்சர், அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்ன என்ன உங்கள் ஐஜி வந்து கைது பண்ணுறாங்கிறாரு அப்படின்னு ஒன்று. எடப்பாடி வந்து இவர்கிட்ட ஏற்கனவே பேசியிருக்கார், அவர் கேட்க மாட்டேன்ட்டார், நீங்கள் தலையிடாதீங்க, இது கோயில் விஷயம். அதுக்கப்புறம் அங்கேருந்து டிகே ராஜேந்திரன் டிஜிபி, அவர் நல்ல மனுஷன்தான், ஒரு காலத்தில் நேர்மையாக இருந்தவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தா குட்கா முறைகேடு வழக்கெல்லாம் அவர் பேர் வந்தது, என்ன ஆச்சுன்னு தெரியல. அவர்கிட்ட சொல்கிறாரு, என்ன உங்கள் பொன்மாணிக்கவேல் சொன்னால். அவர் ஃபோன் பண்ணி, ஏப்பா என்னப்பா அப்படின்னாரு. என்ன சார், என்னப்பா கோடீஸ்வரனெல்லாம் அரெஸ்ட் பண்ணுற, மயில் சிலையை கொடுக்க சொல்லுங்கள் நான் விட்டுறேன்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா கோடீஸ்வரரே எதுதான் டிஜிபி சொன்னால் கீழே இருக்கிறவங்க மூச்சு விடாமல் சொன்னதை செய்யணும். சுடுனா சுடணும், டிஜிபி சொன்னால் உதைனா உதைக்கணும், லத்தி சார்ஜ். அப்படி டிஜிபின்னா பயப்படுவாங்க. அந்த டிஜிபி சொன்னதுக்கே முடியாதுன்னு சொல்கிறாரு இவர். அதெல்லாம் அவர் இப்போ கோடீஸ்வரன் விட முடியாது, மயில் சிலையை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் கடைசி அவர் ஒரு தப்பு பண்ணார். டிகே ராஜேந்திரன் இவர் பேச்சை கேட்க மாட்டேங்கிறார், இவர் பேரை கெடுக்கணும்னு சொல்லி டிபார்ட்மெண்ட்டில் இவருக்கு கீழே வேலை செஞ்ச டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லாரையும் தூண்டி விட்டு சன் டிவியில் இவர் மோசமானவர்னு பேட்டி கொடுக்க வச்சார். எவ்வளோ பெரிய மோசமானது. அதுக்கப்புறம் அந்த பேட்டியெல்லாம் நான் கேட்டேன், என்னடா இப்படி அக்கிரமம் பண்ணுறாங்களேப்பா, ஒரு நேர்மையான அதிகாரியை போய் இந்த மாதிரிலாம் சொன்னால் என்னன்ட்டு. அப்புறம் நான் ஒரு டிவியில் பேட்டி கொடுக்கும்போது சொல்லி காமிச்சேன், பொன்மாணிக்கவேல்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமாயா? மாதம் 10 லட்ச ரூபா வரையும் யார் லஞ்ச பணம், ஆனால் மாத கடைசியில் செலவுக்கு இல்லைன்னு ஒரு 2000 ரூபா 3000 ரூபா டிஏ போட சொல்லுவார். அந்த கிளார்க் கூப்பிட்டு சொல்ல, செலவுக்கு பணம் இல்லைப்பா, ஒரு 3000 ரூபா டிஏ, 2000 3000 டிஏ பில்லு போடுப்பான்னு சொல்லி வாங்கி செலவு செய்வார். 24 மணி நேரமும் யூனிஃபார்ம்லேயே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை இப்படி ஒரு சன் டிவியில், வேறு டிவி கிடைக்கலையா? உலகத்திலேயே மோசமானவன் இந்த சன் டிவி தான். அரசியலுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க. அந்த டிஜிபி அப்படி வச்சு பண்ணாருன்னு பிடிச்சி நான் பேட்டியில் வாங்கு வாங்குன்னு வாங்கினேன். அதுக்கப்புறம் காவல்துறையே வாயை மூடி அமைதியாக இருந்தது. நல்ல அதிகாரிகளை ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்படி ஒரு கோடீஸ்வரையே கைது செய்ய போனார் சிலைக்காக. இன்னும் சில இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலையை போய் பிடிச்சார். ஒரு இதில் வர்றதுக்கு வண்டி இல்லை, ஒரு ஆட்டோவை பிடிச்சி அந்த சிலையை தோளில் வச்சு தூக்கிட்டு வந்தார். அது என்ன ஈடுபாடுன்னு அவருக்கு தெரியலை. ஈசபக்தனாக இருந்தாலும் இவ்வளவு ஒரு ஈடுபாடுடன் இது பண்ணிருக்கோம். ஒரு 4 அடி சிலை ஒரு பகல் நேரத்தில் திருடு போச்சு, 2:30 மணிக்கு. உடனே அந்த இதை வச்சு செக்யூரிட்டி கேமரா வச்சு அங்கே வேலை அங்கே இருக்கக்கூடியவரை வந்து அர்ச்சகரே அந்த கோயில் கதவை திறந்து விட்டு அவன் வந்து ஒரு கொள்ளைக்காரன் அதை தூக்கிட்டு போகிறத இதில் பார்த்துட்டாங்க செக்யூரிட்டி கேமரா. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணி அவனை பிடித்தார். ஈஸ்வரன் சிலை தான் அதுவும். இப்போ பிடிக்கும்போது அவன் அதிர்ச்சியில் ஒரு சில விஷயத்தை சொன்னான் இவர்கிட்ட. என்னென்னா, ஏன்டா தூக்கிட்டு போனேன்னா, சார் அந்த பாதியில் போட்டு போயிட்டேன் சாருங்கிறான். எங்கே போட்டு போனேன்னா அவன் கூட்டிகிட்டு போய் நடுக்காட்டில் ஒரு இடத்துல அனாதையாக போட்டு போயிட்டான். எவ்வளவு பெரிய சிலையை தூக்கிட்டு போயிருக்க, என்ன ஏன்டா அனாதையாக போட்ட அப்படின்னா, அதுக்கு அவன் சொன்னான், சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் ஒரு குற்றவாளி, ஜெயிலுக்கு பல தடவை போயிருக்கேன், பல திருடு பண்ணியிருக்கேன், சிலையெல்லாம் நிறைய திருடி இருக்கேன். இந்த ஈஸ்வரன் சிலையை நான் தோளில் வச்சு தூக்கிட்டு போகும்போது எதிர்க்கு ஒரு பாம்பு வந்துருச்சு. நல்ல பாம்பு படம் எடுத்து இன்னும் போகவே விட மாட்டேங்குது, சுற்றி சுற்றி இது பண்ணுது, அடிக்கலாம்னு பார்த்தா முடியும், கடைசி சிலை என்ன நான் அப்படியே தூக்கி போட்டு ஓடிட்டேன் சார்னு சொல்கிறான். இதெல்லாம் நடந்த விஷயம். ஸோ இவருக்கு இன்னும் பயம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஒரு நேர்மையாக ஒரு உழைத்த மனிதர். இவருக்கு பிடிச்சதில் சிலை தடுப்பில் சிலை திருடில் தமிழ்நாட்டில் ஒருத்தன் இருக்கான், தீனதயாளன். அவன் தான் பெரிய அக்யூஸ்ட், மிகப்பெரிய கடத்தல்காரன். தமிழ்நாட்டிலிருந்து அவன் சிலைகளை கடத்தி இன்னொருத்த ஆளுக்கு விற்பான். அவன் சர்வதேச கடத்தல்காரன், பேர் சுபாஷ் சந்திர கபூர். அவன் உலக மகா திருடன். இங்கிருந்து வெளிநாட்டுக்கு கடத்திடுவான் அவன். இந்த தீனதயாளன் இங்கே தமிழ்நாட்டில் கடத்தி இவன் கையில் கொடுப்பான். இப்படி ஒரு நெட்வொர்க், மிகப்பெரிய நெட்வொர்க். இந்த ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டார். கடைசி சிலை தடுப்பு பிரிவிலேயே டிஎஸ்பியாக வேலை பார்த்தார் ஒரு இஸ்லாமியர், காதர் முகைதீன். அவரையும் எனக்கு தெரியும், இவரையும் எனக்கு தெரியும், யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும். அந்த காதர் முகைதீனே ஒரு சிலை தடுப்பில் வந்து உடந்தையாக இருந்து அந்த சிலை வயக்காட்டில் புதைச்சிருந்தாங்க. காதர் முகைதீனுக்கு தொடர்பு இருக்கணும்னு அது டிஎஸ்பியவே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டார். ஆக இப்போ மூவர் கூட்டணி சேர்ந்துருச்சு. காதர் முகைதீன் இது இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் டிஎஸ்பியாக இருந்து அங்கே வேலை செய்தவர். அடுத்தது தீனதயாளன், அந்த சுபாஷ் சந்திர கபூர் 3 பேரும் சேர்ந்து நம்மளை இந்த மாதிரி பல இதுங்களை பண்ணிட்டாருன்னு சொல்லி இவர் மேல் தாக்குதல் தொடக்கணும்னு பணத்தை செலவு பண்ணி, தனியாக செலவு பண்ணி இவர் மேலே புகார் மேலே புகார் கொடுத்து அதை அந்த சிபிஐக்காரன் வரான், வந்து வீட்டில் சோதனை போடுவாங்கிறான். சிபிஐக்காரனுக்கு இன்வெஸ்டிகேஷனாலே என்னன்னு தெரியாது. இங்கேருந்து போகிற போலீஸ் இவங்க தான். அவன் வந்து இந்த மத்திய அரசாங்க ஊழியர்களை விசாரிப்பான், அதில் தான் அவனுக்கு தெரியும். போலீஸ் விஷயமே தெரியாது. போலீஸ்லேருந்து டெபுடேஷன் போகிறவங்க தான் விசாரிப்பாங்க. 2Gயை கோட்டை விட்டவனே வந்தான், வேணும்னே கோட்டை விட்டான். இவன் போய் என்னமோ இது மாதிரி வந்து வீட்டிலெல்லாம் போய் 6 மணி நேரம் 6 மணி நேரம் சோதனை, 9 மணி நேரம் சோதனை, என்னத்தை சோதனை, என்னத்தை கிடி, என்னத்தை உங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஸ்கில் எங்களுக்கு தெரியாது, எப்படி போய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நாட்டில் யோகி எங்கே ரொம்ப கம்மி, அயோக்கியந்தான் அதிகம். யோகியனாக இருக்கிறவனையும் ஓய்வு பெற்ற, இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அதிகாரியாச்சும் ஓய்வு பெற்றதுக்கப்புறம் அந்த பணியை பற்றி யோசிக்கிறானா? ஒருத்தன் யோசிக்க மாட்டான். பென்ஷன் வருதா, ரைட், உக்காந்துரு. ஆனால் இவர் இது பண்ணதுக்கப்புறமா அந்த கோயிலை காணா, இந்த கோயிலை காணா, இந்த சிலையை திருடிட்டாங்கன்னு சொல்லி உணர்வுபூர்வமாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா யோகியங்க வந்து கிடைக்கிறது கஷ்டம். யோகியனா அயோக்கியம் மாதிரி சித்தரிச்சை பண்ணிங்கன்னா உங்களெல்லாம் என்னத்தை சொல்கிறது? இந்த சிபிஐ இல்லைன்னு எத்தனையோ நாட்டில் அநியாயம் நடக்குது, அரசியல்வாதி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே போங்க, அங்கே போகிறதுக்கு வக்கு இல்லாமல் அவன் இதாக இருந்தவங்களை பிடிச்சிக்கிட்டு சிலை தடுப்பில் என்னத்தை பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும்? ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கிற ஆஃபீஸர் லிஸ்ட்டு கொடுக்குறேன், சிபிஐ உனக்கு தான் சொல்கிறேன், கொடுக்குறேன், எங்கெங்கே சொத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுலாம் லிஸ்ட்டு கொடுங்க, அங்கே போய் பிடி. அதை வச்சுக்கிட்டு இந்த சிலையை கத்து பண்ணிக்கிட்டு சிலையில் என்னத்தை பெருசாக வந்துடும், அந்த சிலையை விற்றானே ஒன்று கொடுங்க, லட்சக்கணக்கில் கூட போகாது. ஒரு சில சிலைகள் தான் கோடின்னு போகும், மற்றெல்லாம் அதெல்லாம் போகாது. ஸோ உணர்வுபூர்வமாக ஒரு கடவுள் பக்தியோடு செய்கிற ஆளை நம்ம நாட்டில் இப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான். இதுக்கு ஒரு சிபிஐ, இதுக்கு ஒரு மந்திரி எங்கே வைக்க முடியாமல் அவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு கடும் கண்டனத்தை அவமானப்படுத்தாதீங்க. ஏதோ புகார் வந்தேன்னா விசாரிங்க, போய் இவனை பிடிங்கய்யா, தீனதயாளனை போய் பிடிங்க, சிபிஐ உங்களுக்கு தான் சொல்கிறேன், சுபாஷ் சந்திர கபூரை போய் பிடிங்க. அவங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு வக்கு இல்லை. இங்கே வந்துக்கிட்டு பாவம் இது இருக்கிறவங்களை கடுமையான கண்டனத்தை சிபிஐக்கு எங்கள் இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். சிபிஐக்கு சொல்கிறேன், எந்தெந்த அதிகாரி சிபிஐயில் இந்த வேலை பண்ணுறீங்களோ உங்களெல்லாம் நாங்கள் நோட் பண்ணி உங்கள் மேலே எங்கே புகார் கொடுக்கணுமோ, உங்கள் மேலே என்ன வழக்கு போடணுமோ அதெல்லாம் நாங்கள் போடுவோம். நேர்மையானவர்களுக்கு நாங்கள் எப்போதும் துணையாக இருப்போம். பொன்மாணிக்க வேலையான நானும் முதன் முதலில் நாங்கள் தான் மோதணும். காவல்துறையில் மிகப்பெரிய இஷ்யூ அது. போய் கேட்டு பாருங்கள், காவல்துறையில் சென்ட் தாமஸ் மவுண்டில் நான் இருக்கும்போது முதல் மோதல் எனக்கும் பொன்மாணிக்கவேல் அவர்களுக்கும் தான் வந்தது. அந்த டிஸ்ட்ரிக்டே பயப்படுவாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அப்படி மோதிக்கிட்டு இருக்காங்களே, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்து சிலதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஆள் நல்லவராக இருக்கார், நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறாரு அப்படிங்கும்போது என்னுடைய வேகத்தை நான் குறைச்சேன். ஏன்னா மரியாதை வந்தது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எல்லாத்தையும் பொதுமக்களை கூப்பிட்டு குறை தீர்க்கும் நாள்னு காலையே 10:30 மணிக்கு உட்காந்தாருன்னா விடிய காலம் 5:30 6 மணி வரை அதை பார்த்துக்கிட்டே இருப்பார். சாப்பாடு கூட சாப்பிட மாட்டார். மனைவிட்டிருந்து ஃபோன் வரும், 2 மணிக்கு ஃபோன் வரும், சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா நான் சாப்பிட்றேன். அவங்க மனைவியை தாயின்னு தான் கூப்பிடுவார். எந்த பெண்கள் போனாலுமே தாயி தாயின்னு தான் கூப்பிடுவார். அப்படி ஒரு நல்ல குணம். அதை பார்த்த உடனே நானே என்னுடைய இதை மாற்றிட்டேன். அவருடைய அந்த எங்களுக்குள் இருந்த வேறுபாடு வந்து அவர் செஞ்ச நல்ல விஷயத்தை பார்த்துட்டு நல்ல மனுஷனாக இருக்காருன்னு சொல்லி அதற்கப்புறம் நாங்கள் நண்பர்களாக மாறினோம். அதுக்கப்புறம் இதுதான் கதை. இல்லைன்னா அவரை பற்றி பேசணுங்கிறது எனக்கு அவசியம் இல்லை. யாரை பற்றியும் இல்லாத விஷயத்தை பேச வேண்டும் என்பது அவசியம் இல்லை. அதனால் நம்ம பொன்மாணிக்கவேலுக்கு எல்லாருமே ஆதரவாக இருக்கணும். ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்காதீங்க. ஈவன் இஸ்லாமியர்களாக இருந்தால் கூட அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். நேர்மையான மனிதர், பணம் சம்பாதிக்காதவர் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது முதலமைச்சர் stalin அறிவிப்பு விட்டு இருக்கார். பாராட்டி முரசொலியை பற்றி பாராட்டி, முரசொலியை அவன் படிக்கிறான், எவன் கட்சிக்காரனே படிக்கிறது, அவர் பாராட்டுறார். 83 வருஷமாச்சான் முரசொலி. 83 கணக்கு போட்டிங்கன்னா 1949 அண்ணாதுரை ராபின்சன் பூங்காவில் திமுக ஆரம்பிச்சார்ல, அவங்க ஆரம்பித்த பத்திரிக்கை. அந்த கூட்டத்திலேயே இல்லாத கருணாநிதி வந்து இன்றைக்கி அந்த முரசொலி அவங்க குடும்ப பத்திரிக்கை ஆயிடுச்சு. போட்டு பஞ்சமி நிலத்தில் அந்த பில்டிங்கை கட்டி அதுக்கப்புறம் உங்களுக்கு குடிநீர் வழங்குறது, வீராணம் குழாய்கள் திட்டத்தில் ஒருத்தனுக்கு கான்ட்ராக்டை கொடுத்து அதுக்கு லஞ்சமாக வந்து அதுக்கு ஒரு பில்டிங் கட்டி கொடுன்னு உருவானது தான் இது உங்களுக்கு முரசொலியோட கட்டடம். இப்படி அதாவது சதித்திட்டத்திலேயே வளர்ந்தது முரசொலி, ஊழல் பணத்தில் வளர்ந்தது முரசொலி, பஞ்சமி நிலத்தில் வந்து வளர்ந்தது முரசொலி. அதுக்கு 83 வருஷம் ஆச்சுன்னு பெருமையாக சொல்கிறாரு stalin. சொன்னது மட்டும் இல்லை, புது பொலிவுடன் வருதான். எல்லாம் பாருங்கள், படிங்க படிங்க, அவன் படிப்பான். பிரிண்டிங் ப்ரெஸ்ஸே இல்லாமல் போச்சு குட்டிச்சவரா. இது கொரோனா வந்ததுக்கப்புறம் எந்த பத்திரிக்கையும் விற்கிறது இல்லை. 1000 பத்திரிக்கை 2000 பத்திரிக்கைக்கு மேலே விற்கிறது இல்லை. அவனை அப்படிப்பட்ட தினத்தந்தியே வந்துக்கிட்டு இதில் இருக்குது, லாஸில். எல்லா பத்திரிக்கையும் லாஸ் இருக்குது. உங்கள் பத்திரிக்கையும் எவன் படிப்பான்? கட்சிக்காரெல்லாம் உங்கள் அப்பாவை பார்த்து ஓடுனான். வரவன்ட்டெல்லாம் முரசொலி வாங்கிக்க, முரசொலி படிச்சியா, இவர் பார்த்தா முரசொலி பாருன்னா ஓடுவான்.
அதுக்கப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் இவன் தலையில் கட்டு அந்த மாவட்ட செயலர் வந்து அந்தாப்பா ஒரு வருஷத்துக்கு கட்டிக்க எல்லாருக்கும் கூட. ஒருத்தனும் படிக்க மாட்டான். மாவட்ட செயலர் ஆளை விட்டால் போதும்னு விடுவான். திமுக காரன் வீட்டுக்கெல்லாம் முரசொலி போகும், ஒருத்தன் படிக்க மாட்டான், பிள்ளைகளும் படிக்காது, மனைவியும் படிக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட பேர் வாங்கினது முரசொலி. இதையும் வெக்கம் இல்லாமல் 83 வருஷ விழான்னு கொண்டாடிக்கிறாங்க. புது பொலிவோட என்ன பொலிவில் வருவாங்க? நீங்கள் போகிற நியூஸ் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்கர் ஜெனரேஷனுக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் இது ஒரு நவீன காலத்துக்கும் ஒத்து வரக்கூடிய ஒரு பேப்பர் அது. இந்த பேப்பரை எவன் மனுஷன் கூட படிக்க மாட்டான். அதுக்கு 83 வருஷம் ஆச்சான், அது ரொம்ப திறம்பட செயல்பட போதான் அப்படின்னு stalin சொல்கிறார். அதனால் எல்லாருக்கும் சொல்கிறேன், தயவு செய்து எந்த பத்திரிக்கை வேணாலும் படிக்க, இந்த முரசொலியை படிச்சிடலாம். சொல்வதெல்லாம் போய் அங்கே ஒரு 25,000 ரூபாய்க்கு சம்பளத்தை வச்சுருக்கார் 2 பேர்த்துக்கு, என்னென்னமோ எழுதுவான் அவங்க முரசொலி கட்டுரை இதுன்னு. ஒன்றுக்கும் கவைக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால் எல்லா அவங்களுக்கும் சொல்கிறேன், stalin சொல்கிறாரு இப்போ முரசொலிக்கு ஆதரவு கொடுங்க, தயவு செய்து. மனசாட்சி உள்ளவன், மனித அபிமானம் உள்ளவன், அது பஞ்சமி நிலத்தில் உருவானது. ரெண்டாவது ஊழல் பணத்தில் அந்த கட்டடம் உருவானது. மனசாட்சி இருக்கும் யாராக இருந்தாலும், திமுகவினராக இருந்தாலும் சொல்கிறேன், முரசொலியை மட்டும் படிக்காதீர்கள், அது வந்து உங்கள் மனசாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செய்வோம். அடுத்தது ஃபார்முலா 4 கார் பந்தயம், udhayanidhi யோட இது. udhayanidhi க்கு ரொம்ப ஆசை இந்த ஃபார்முலா கார் பந்தயத்தை சென்னையில் நடத்தணுமா. அந்த சின்ன பிள்ளைங்க அம்மாட்ட கேட்கும், அம்மா எனக்கு இந்த சின்ன கார் வாங்கி கொடு, எனக்கு அந்த ட்ரெயின். உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, அப்பாட்ட, அம்மா பையன் ஆசைப்படுறான் அந்த கார் வாங்கி கொடுங்க, எது பொம்மை கார், அந்த இதை வாங்கி கொடுங்க அப்படிம்பாங்க. இன்னும் நம்ம udhayanidhi அவங்க அம்மா துர்கா stalin இப்போ சின்ன பையன் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சின்ன பையன் என்ன பண்ணார், கார் ரேஸு போகிறதுனா இருங்காடு கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குது ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட, அங்கே தான் கார் ரேஸ் காலாங்காலமாக நடக்கும். மைதானம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், ஆள் யாரும் இருக்க மாட்டான், ஆபத்தும் இல்லை. விழுந்தால் ஓட்டினவன் தான் ஜாமான், ஓட்டினவன் தான் அடிபடுவான். ஓட்டினவன் குழுப்பில் போகிறான், கார் பந்தயத்தில் போய் பெல்ட்டு அடிக்கணும்னு செத்தா சாகட்டும், யாருக்கும் இது இல்லை. ஆனால் பாவம் ரோட்டில் நடந்து போகிறவங்க இது என்ன ஆகுறது? சின்ன பிள்ளை என்ன ஆசைப்பட்டுருச்சு, இந்த கார் பந்தயத்தை ஃபார்முலா 4 சென்னை வீதிகளில் நடத்தும், சென்னை ரோட்டில் ஓட்டணுமா அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. பையன் அம்மா என்ன கிச்சன் கேபினட் அவங்க சொல்லிட்டாங்க, ஏங்க பையன் ஆசைப்பட்டான் அங்கே சென்னையிலே நடத்துங்க. அவர் தான் இருக்கார், அவர் தான் அப்பாவு மேலேயும் பாசம், பிள்ளை மேலேயும் பாசம், அவருக்கு இருக்கிற பாசம் திருதராஷ்டிரர் வந்து துரியோதனை மேலே வச்ச பாசம் மாதிரி துரியோதனை என்ன பண்ணாலும் கண்டுக்காமல் இருந்தவர் தான் திருதராஷ்டிரர். அப்படிப்பட்ட நவீன திருதராஷ்டிரராக stalin இருந்து நவீன துரியோதனாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு சரிப்பா கார் இங்கே பாறை பந்தயத்தை வச்சுக்கன்ட்டாங்க. வச்சு ரோடை பூரா தோண்டி போட்டாங்க. அங்கே போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வேளை அதை போஸ்ட்போன் பண்ணாங்க. யாரோ ஒரு சினிமாவில் இருக்கிற ஒருத்தவங்க முக்கியமான ரெக்கமெண்டேஷன் சொன்னாங்கன்னு udhayanidhi ஒத்த காலில் நடத்தி தான் ஆகணுன்னாங்க. அப்புறம் அப்படியே தள்ளி வச்சாங்க. இப்போ மறுபடியும் ஆகஸ்ட் 30ஆம் தேதியிலேருந்து ஒரு 2-3 நாளைக்கு நடக்கும்ட்டாங்க.
அதனால் சென்னையில் இருக்கிறவங்க சொன்னேன், 3 நாள் அந்த பக்கமே அப்போ வீட்டில் பிறந்துங்க, அந்த கார் பந்தயம் நடக்கிற ரோட்டுக்கே போகாதீங்க. அவங்களே எல்லாத்த வழியும் மறைச்சிருவாங்க, இருந்தாலும் போகாதீங்க. ரோடுகளில், தெருவில் மக்கள் நடமாடுற இடத்துல கார் பந்தயம் வைக்கிறவங்க உலகத்திலே நீங்கள் ஒருத்தங்க தான். கார் பந்தயத்துக்குன்னு மைதானம் தனியாக இருக்குது, உலகெங்கும் கார் பந்தயம் அங்கு தான் நடைபெறும். ஆனால் மக்கள் நடமாடும் ரோட்டை நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு முக்கியமான ஆள் ரெக்கமெண்டேஷன் சொல்லிட்டாங்கிறதுக்காக udhayanidhi அடம் பிடித்து இதை நடத்துகிறார். நல்ல வேலை, admk சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை போட்டார். நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு விடுறது உடனே ஸ்டே கொடுத்து அதை நடத்த விடாமல் பண்ணுங்க, பல மனித உயிர்களை காப்பாற்றுங்க. இடுங்காடு கோட்டை கார் பந்தய மைதானத்தில் போய் நடத்த சொல்லுங்கள் அப்படிங்கிற கோரிக்கையையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, bjp க்கு எதிராக பாமக. எப்போவுமே பாட்டாளி மக்கள் கட்சி எப்படின்னா எலெக்ஷன் அப்போ அப்படியே இருப்பாங்க. சீட்டு ஜெயிச்சோன்னா அடுத்த அதுக்கு போயிடுவாங்க. சீட்டு ஜெயிக்கிறவரை ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க அந்த கட்சிக்கு, கூட்டணி கட்சிக்கு. சீட்டு முடிஞ்சிருச்சு அவ்வளோதான். ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் குடிக்கிறவரை வித்யா ரொம்ப இதாக இருப்பாங்க, விசுவாசமாக. கொடுத்துட்டா அவ்வளோதான், காலி, அந்த கட்சியை தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தார், 10 சீட்டு வாங்கினார். அதில் 6-7 சீட்டுக்கு மேலே டெபாசிட்டு போச்சு. இப்போ அடுத்து எங்கே தாவலான்னு பார்க்குறாங்க. இப்போ முதல் அம்பு விட்டுட்டாங்க. என்னென்னா நீட்டு தேர்வை ரத்து செய்யுங்கிறார். நீட்டு தேர்வு பாஜக கொண்டு வந்தது, பாஜக தான் அதை இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க அரசாங்கம் தான் நடக்குது. பாஜகவோட கூட்டணியும் வச்சுக்கிட்டு அவங்க அரசாங்கம் நடத்துகிற நீட் தேர்வையே ரத்து செய்யுன்னா அப்போ திமுகவோட போய் அலைன்ஸ் வைங்க. திமுக வந்து எதுக்கு எதுக்குறாங்கன்னா, பண முதலாளிகள்கிட்ட, தனியார் மருத்துவக் கல்லூரி வச்சுருக்கிற பண முதலாளிகள்கிட்ட சம்பாதிக்க முடியலை, நீட்டு தேர்வு இடையூறாக இருக்குது, கோடி கோடியாக பணத்தை வாங்கிட்டு மசோதா கொண்டு வராங்க. நீங்கள் ஏன் பல்ட்டி அடிச்சீங்க? நீங்கள் ஏன் கட்சி மாறினீங்க? நீங்கள் ஏன் நீட் தேர்வு எதுக்குறீங்க? நான் உங்களுக்கும் பண முதலாளிகள்கிட்ட தேவை வேணுமே. நீங்கள் சுகாதார அமைச்சராக இருக்கும்போது, அங்கே டெல்லியில் சுகாதார அமைச்சராக இருக்கும்போது அந்த மருத்துவக் கல்லூரி முதலாளிகள்கிட்ட தீபாவளிக்கு 5 லட்ச ரூபா அனுப்புங்க செலவுக்கு வேணும்னு கேட்டிங்களா இல்லையா? இதே புதுச்சேரியில், பாண்டிச்சேரியில் மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்க அந்த மருத்துவக் கல்லூரி முதலாளிகிட்ட நீங்கள் மந்திரியாக இருக்கும்போது கேட்டிங்களா இல்லையா? நானே சாட்சி, நான் தான் அவருக்கு, நீங்கள் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் முன்னாடி தான் நான் உட்காந்துருக்கேன், வேறு ஒரு வழக்கு விஷயமா. அப்போ தான் நினச்சேன், ரைட்டு, இவங்களுக்கெல்லாம் முதலாளிகள் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு. அதற்காகத்தான், அந்த முதலாளிகளை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு புதிய கோரிக்கையை பாஜகவுடன் கூட்டணி வைத்து கொண்டிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அன்புமணி கேட்கிறார் அப்படிங்கிற கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதில் உங்கள் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, இதெல்லாம் தப்பு. நீங்கள் ஒரு கட்சியில் வர்றீங்க, ஒரு கொள்கையை வச்சுருக்கீங்க. நீட் தேர்வை எதிர்க்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் தேசத்துக்கு எதிரானவர்கள். நல்ல டாக்டர்களை உருவாக்கணும். நாளைக்கு இன்றைக்கி பேஷண்ட்டுங்கள்லாம் அது இவங்கெல்லாம் நோயாளிகள்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள், தனியார் மருத்துவமனைகளால் எப்படி எப்படி ஏமாற்றி கோடிக்குள் லட்சக்கணக்கில் எப்படி கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள் மருத்துவமனைகள்லாம் கண்ணால் பார்க்கணும். நல்ல மருத்துவர்களை உருவாக்குவதென்ன கட்டாயம் நம்ம நாட்டுக்கு. நல்ல மருத்துவர்கள் வந்து நல்ல மருத்துவத்தை மக்களுக்கு கொடுக்கணும். அதற்கு அரசியல்வாதிகள் இடையூறாக இருக்காதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வார். அதுக்கு அடுத்தது 5 பல்கலைக்கழகம் துணைவேந்தரே போடல. ராமதாஸ் சொல்கிறாரு, டாக்டர் ராமதாஸ், உடனே துணைவேந்தர் போடுங்கயான்னு. உங்களுக்கு என்ன தெரியும்? ஏன் அதை காலியாக வச்சுருக்காரு stalin? உங்களுக்கு தான் தெரியுமே ஏன் காலியாக வச்சுருக்காரு. அவரை வேந்தராக போடணும்னு மசோதா அனுப்பியிருக்காரு, கவர்னரை கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. அது தகராறில் இருக்குது. கோர்ட்டுக்கு போய் இதை பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்லி அதை மட்டும் எனக்கு வேந்தராக்கி விட்டுருங்கப்பா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு அதை வந்து காலியாக வச்சுருக்காரு. வேந்தர் ஆகிட்டாருன்னா 10 கோடி ஒரு துணை வேந்தருக்கு, 5 பல்கலைக்கழகம், 5 பேர் 50 கோடி வருமே. அந்த 50 கோடிக்காக தான் அவங்க வந்துக்கிட்டு இது பண்ணாமல் அதை நிரப்பாமல் இருக்காங்க. அதனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள், நீங்கள் பெரிய சீனியர் அரசியல்வாதி, உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதை போய் நீங்கள் கெடுக்க பார்க்குறீங்களே. அதனால் இந்த ஜென்மத்துக்கு அதை நிரப்ப மாட்டாங்க. திரு stalin அவர்கள் முதலமைச்சராக இருந்து அவருக்கு வந்து துணை வேந்தர் பதவி வந்து தமிழ்நாட்டில் எல்லா பல்கலைக்கழகமும் இவர் கணக்கு கையில் வரணும். மாணவர்கள் படிப்பை குட்டிச்சவராக்கணும். 10 கோடியை வாங்கிக்கிட்டு துணைவேந்தர் போடணும். அவன் பல்கலைக்கழகத்தெல்லாம் குட்டிச்சவராக்கணும். அது வரைய அவர் ஓய மாட்டார். அதுவரை பல்கலைக்கழகங்களுக்கு அந்த துணைவேந்தர் பதவி காலியாகத்தான் இருக்கும். அதை நம்ம கண்டுக்கிறக்கூடாது அப்படிங்கிறத டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு செய்தியாக தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்தது இறுதியாக சின்னத்திரை சித்ரா, அந்த டிவியில் சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க சித்ராங்கிறவங்க, அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க. அந்த வழக்கில் அவங்க கணவர் மேலே வந்து இது வந்தது, அவர் தான் காரணம். ஆனால் அந்த வழக்கு இதெல்லாம் வாங்கி பார்த்தேன், அவருக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அங்கே ஆதாரங்கள் இல்லை. காரணம், அவர் முடிவெடுத்திருக்காரு இவருடைய இதில் தான். ஏன்னா இவரோட சண்டை போட்டுட்டு தான் அவருங்க போய் தூக்கில் போட்டிருக்காங்க. இவங்க சண்டை போட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் சரியாக மாட்டலை. அதோடு நான் சொல்லியிருந்தேன், என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறேன், இலவசமாகவே செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவர்கள் என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே 2-3 வக்கீலை பிடிச்சிட்டாங்க. அந்த வக்கீலில் நான் பார்த்தேன், இவங்களாலெல்லாம் அந்த அளவுக்கு திறமையாக அந்த கேஸை கையாள முடியாது, இவர்களால் வாங்கித்தர முடியாது அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சுது. அதனால் நான் அப்போவே அவங்ககிட்ட இது பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க என்னை வந்து நாடவே இல்லை, என்னை தேடி வரவும் இல்லை, என்னிடம் எந்த தொடர்பும் கொள்ளவில்லை. இப்போது அந்த வழக்கில் வந்து குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று சின்னத்திரை சித்ராவின் கணவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே அதில் வந்து ஆதாரங்கள் கம்மியாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கேஸை இதாக நடத்தி ஒரு வாய்ப்பை பார்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னும் சொல்லப்போனால் அவங்கள கல்யாணம் பண்ணுனேன்னு சொல்லி கல்யாணமே பண்ணாமல் ஒரு போலி இதையும் அவர் தயார் பண்ணியிருக்காரு. அதுலேயும் சொன்னேன், இதையும் நீங்கள் என்கிட்ட வாங்க அப்படின்னு புகாரெல்லாம் நான் எழுதி கொடுத்தேன். இல்லைன்னா வருங்காலத்தில் சின்னத்திரை சித்ரா சம்பாதித்த சொத்துக்களில் அவர் வந்து அவங்க கணவர் வந்து நிச்சயம் அதில் வந்து கிளைம் பண்ணுவார். கணவர் நல்லவர் இல்லை, கணவர் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியவர், இன்னும் மாட்டாமல் இருக்கார், அவர் நல்ல மனிதர் இல்லை. அதனால் வந்து இந்த வழக்கு விடுதலையானதற்கு காரணமே சரியான முறையில் இதை நடத்தலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அட்லீஸ்ட் இந்த சொத்து விஷயத்திலேயாவது என்னை அணுகினால் நான் வந்து அந்த சொத்திலிருந்து அந்த கணவர் வந்து கேட்காத அளவுக்கு அவர் மேலே நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா விஷயங்களும் செய்யலாம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.